வணக்கம். அரியலூர் புகைவண்டி நிலையத்தில் கோடை வெப்ப தாக்கத்திலிருந்து விடுபட பயணிகளுக்கு ஓஆர்எஸ் உயிர்சத்து கரைசல் வழங்கும் முகாம் நடைபெற்றது. கோடை வெயிலின் பாதிப்புகளில் இருந்து மக்களை காக்க ஆயிரம் இடங்களில் உயிர்ச்சத்து திரவம் ஓஆர்எஸ் கரைசல் வழங்கும் முகாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட சுகாதார அலுவலர் மணிவண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி புகைவண்டி நிலைய வளாகத்தில் இன்று ஓஆர்எஸ் திரவம் வழங்கும் சிறப்பு முகாமை மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகில் துவங்கி வைத்தார். கோடை வெயிலின் தாக்கத்தால் உடலின் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது. இதனால் உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகவே வெயில் காலங்களில் திரவ ஆகாரங்களை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். பகல் பதினொன்று மணிக்கு மேல் மூன்று மணிக்கு வரை கூடுமானவரை வெயிலில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அடிக்கடி தண்ணீர் அருந்திட வேண்டும் என விளக்கி கூறினார்கள். முகாமிற்கு புகைவண்டி நிலைய சுகாதார ஆய்வாளர் அபிராமி தலைமை வகித்தார். வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் இளங்கோவன், சுகாதார ஆய்வாளர்கள் அருள்பிரியன், சஞ்சய் மற்றும் நிலைய நிலைய பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஓஆர்எஸ் கரைசல் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.